டிசம்பர் இருபத்தி ஐந்து, மார்கழி பதினொன்று. சகஜ நிஷ்டை. சகஜ நிஷ்டைக்கும் என் சிந்தைக்கும் வெகு தூரம். நான் ஏகமாய் நின்னோடு இருக்கும் நாள் எந்த நாள்? இந்நாளில் அது முற்றுறாதோ? அரசாங்க உத்தியோகஸ்தன் ஒருவன் தனது சொந்த காரியம் போன்று எத்தனை எத்தனை அலுவல்களையோ செய்து வருகிறான். ஆனால் தனக்கு அதிகாரம் வருவது அரசாங்கத்திடம் இருந்து என்பதும் தான் செய்வதெல்லாம் அரசாங்கத்தின் அலுவல்கள் என்பதும் அவனுக்கு நன்கு தெரியும். அதே விதத்தில் சகஜ நிஷ்டையில் இருக்கிற ஒருவன் எண்ணிறந்த வியவகாரங்களுக்கு இடையில் விச்ராந்தியில் இருக்கிறான். சட்டையொத்த இவ்வுடலை தள்ளும் முன்னே நான் சகஜ நிட்டையை பெற்று ஐயா நிர்விகற்பங் காண்பேனோ? தாயுமானவர்.